Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி புதினா தக்காளி சட்னி பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது இட்லிக்கும் சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ராகி களிக்கும் நல்லா இருக்குங்க. சுடு சுடு சாதத்துக்கு ரொம்பவும் நல்லா இருக்கும். இது எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க கிச்சனுக்கு. முதல்ல இது மாதிரி புதினா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. தனியா, சீரகம் எடுத்திருக்கேன். முதல்ல இது மாதிரி கடாய் வச்சுக்கிட்டு நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த புதினாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி வதக்கிட்டோம்னா சரியாயிடுங்க. இது எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் இப்போ தனியாக சீரகம் போட்டிருக்கேங்க. காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது மூணும் ஒரே வாட்டி ஃப்ரை ஆகிடுச்சுன்னா சரியாக போயிடுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இது மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். தட்டில் எடுத்தாச்சுங்க. இப்போ பூண்டு பல் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல் போட்டிருக்காங்க. தோல் உரிச்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதுக்கு புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க, ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு. நல்லா காரமாகவும் புளிப்பாகவும் ரொம்ப சுவையாக இருக்குங்க இந்த சட்னி. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. இந்த தக்காளியும் சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா வதக்கிட்டு இது மாதிரி நல்லா ஆற வச்சிடணுங்க தக்காளியை. இப்போ மிக்சி ஜார் எடுத்து இந்த தனியா, மிளகா, சீரகம் போட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு. இது நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ ஆற வச்சுக்கலாம் இதை. நல்லா ஆறிடுச்சுங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அரைச்சிக்கிறதுல ரொம்பவும் சுவை கூடுங்க. இந்த கடாயில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் ஊற்றியாச்சு. தண்ணி வேணுங்க கொஞ்சம் சட்னிக்கு. நல்லா இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற புதினாவை போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. லாஸ்ட்டில் புதினா போடுறதுனால இது மாதிரி கொஞ்சம் இலை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவும் அழகாக இருக்குங்க. சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, சீரகம் போட்டிருக்கேங்க. வேணால் கொஞ்சமாக பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்துட்டு pudinachutney அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதனால் பெருங்காயம் போடலைங்க. இப்போ தாளிப்பு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இதை எடுத்து சட்னியில் கொட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுட சுட சாதம் போட்டு சாப்பிட்லாங்க. தோசைக்கும் சப்பாத்திக்கும் இட்லிக்கும் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி இட்லியோடு சாப்பிட்றேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வாட்டி இது மாதிரி கலக்கிக்கலாம். சுட சுட இட்லி வச்சிகிட்டு இருக்கேங்க தட்டில். இப்போ சட்னி போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த சட்னி. காலையில் நம்ம இந்த சட்னி செஞ்சு வச்சிட்டோம்னா காலையில் இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாதத்துக்கு சாப்பிட்லாம், நைட்டுக்கு சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆல் பர்பஸ் சட்னி இது. ரொம்பவும் சுவையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சிங்க. நான் இட்லியோடு என்ஜாய் பண்ணுறேன். சாப்பிடும்போது கூட நல்லா புளிப்பு காரம் நல்லா இருக்குங்க. நாக்குக்கு இதமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த இட்லியோடு என்ஜாய் பண்ணுறேங்க. ஓகே வீவர்ஸ், பாய்.